ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலாவோட அண்ணன் இருந்துட்டு நிலா காலேஜுக்கு வந்திருக்கிறது தெரிஞ்சு காலேஜுக்கு வந்துட்டு இருக்காரு. நம்ம சூர்யாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருது, அவரும் கிளம்பி வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு பிரின்சிபல் கிட்ட பேசி சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட்டை வாங்கி ரொம்ப ஹாப்பியாக கீழே வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நிலாவோட அண்ணன் வந்துடுறாரு. நிலா வந்து அவங்க அண்ணனை பார்த்ததுமே ரொம்ப ஷாக் ஆகி நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சூர்யாவும் வந்து நிற்கிறாரு, அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிலா வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம கார் கிட்ட போறா. என்ன, நிலாவோட அண்ணன் இருந்துட்டு என்னடி நாங்க வேணா, நாங்க படிக்க வச்ச படிப்பு மட்டும் உனக்கு வேணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிலா இருந்துட்டு ரொம்பவே பயந்துட்டு நிக்கிறாங்க. நம்ம நடேசன் என்னதான் நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. ஆஹ் நம்ம நிலாவோட அண்ணன் இருந்துட்டு இங்க பாருடி சர்டிஃபிகேட்டை குர்றி அப்படின்னு சொல்லிட்டு புடுங்கி கிழிச்சு போட்டுறாரு. நம்ம நடேசனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஆஹ் நம்ம நடேசன் வந்துட்டு நிலாவோட அண்ணனை தள்ளி விட்டுட்டு நிலாவை வந்து கார்ல ஏத்திடுறாங்க. ஏத்திட்ட உடனே நம்ம நிலாவோட அண்ணனுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு ஆஹ் கத்தி எடுத்துட்டு வந்து நிலாவோட ஆஹ் மாமனார் அதாவது நடேசன் நடேசன் வயிற்றுலவே குத்திடுறாரு. நம்ம நிலாவுக்கு ரொம்பவே ஷாக்கு ஷாக்கிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியாம ஆஹ் முழிச்சிட்டு இருக்காங்க நிலா. நம்ம நிலாவோட அண்ணன் இருந்துட்டு க வயிற்றுல குத்திட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம நிலா என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனே ஆஹ் அங்க இருக்க டாக்டர் வந்து ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம நிலாவுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம டிரைவர் இருந்துட்டு சோ சோழனுக்கு கால் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி தான் வந்த இடத்துல நம்ம ஆஹ் நடேசன் அப்பாவை வந்து க கத்திலேயே குத்திட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம சோழனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்னங்க ஆச்சு அப்படின்னு நிலா கிட்ட போனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நிலா கிட்ட போனை கொடுக்குறாங்க. எங்க அண்ணன் வந்து பிரச்சனை பண்ணிட்டு ரொம்ப கோவம் வந்து கத்தி எடுத்து குத்திட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சோழன் வந்து சேரனுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் சேரனும் சோழனும் மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே ஆஹ் அப்பாவை பார்த்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. நிலா என்ன நிலா ஆச்சு, எதுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கிட்ட கேட்கவும் ஆஹ் நிலா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. எது எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு ரொம்ப சாரிடா, என்னாலதான் இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம சேரன்கிட்ட சொல்லவும், நீ என்னப்பா பண்ணுவ, அவங்க பண்ணதுக்கு நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஒன்றும் இல்லப்பா சரியாயிடும், அப்பாவுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கிட்ட சேரன் வந்து பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்டர் வந்துட்டு ஆஹ் இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் அவர் உயிரோட இருப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னதுமே நிலாக்கு ரொம்பவே அழுக வந்துடுது. நிலா நிலா அமைதியா இருந்து நிலா நல்லா இருப்பாரு அப்பா, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிலா வந்து அவங்க அண்ணனை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.